ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான அருமையான பச்சை பயிறு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் இருக்கு பாருங்கள் சப்பாத்தி. இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை அழுத்துங்க. இப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. 5 மணி நேரம் 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சோம்ல, ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துப்போம். பூண்டு பல், ஒரு அரை துண்டு இஞ்சி. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு இது காரம் இல்லாத மிளகாய், அதனால் நான் ஒரு 6 மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், மேலே தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துப்போம். இது அப்படியே தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடியலன்னா லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, நம்ம பருப்பு அரைச்சிருக்கோம்ல, அதனால் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம பருப்புக்கு அளவு உப்பு, அதுமாதிரி நம்ம மாவும் சேர்க்க போகிறோம்ல, கோதுமை மாவு, அதுக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மாவு சேர்த்துப்போம். நம்ம பருப்பு அரைக்கும் போதே தண்ணி கம்மியாக அரைக்கணுங்க, இல்லைன்னா மாவு சேர்க்கும் போது நமக்கு நிறைய மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் இதால் 3/4 கப்பு பச்சை பயிறு எடுத்திருந்தேன். இப்போ இது கூட 1.5 கப்பு மாவு சேர்த்துப்போம். இதை நம்ம ஃபஸ்ட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு மாவு சேர்த்துப்போம்.
நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பாலே மாவு எடுத்துக்கோங்க. எனக்கு தண்ணியாக இருக்குது, அதனால் இந்த 1.5 கப்பையும் அதில் சேர்த்துக்கிறேன். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து வச்சுப்போம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிசைஞ்சிட்டு நம்ம எப்பயும் சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துப்போம். அவ்வளோதான். பாருங்கள், பச்சை பயிர் சப்பாத்தி நம்ம நல்லா திரட்டி எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ சுட்டு எடுத்துப்போம். அவ்வளோதாங்க. திருப்பி போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு அருமையான பச்சை பயிறு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் பச்சை பயிர் சாப்பிட மாட்டாங்க அதிகம். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தியோடு சேர்த்து செய்யும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், பசங்க சாப்பிட்ட மாதிரி ஆகிடும்.
அவ்வளோதாங்க, பச்சை பயிறு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.